ஒரு சிறிய குடிசை வீட்டில் வறுமையோடு வாழ்க்கை நடத்திக் கொண்டிருந்த தேவனுக்கும் அவன் தாயுக்கும் உலகமே ஒரே சொத்து போல இருந்தது. சிறுவயதிலேயே தந்தையை இழந்த தேவனுக்காக என் மகன் நன்றாக படிச்சு பெரிய ஆளா வரணும் என்பதே அந்த தாயின் ஒரே கனவு. காலையில் 4 மணிக்கே எழுந்து பண்ணையில் வேலை செய்து வியர்வை சிந்தி தனக்கென உணவு கூட முழுமையாக சாப்பிடாமல் அவன் படிப்புக்காக ஒவ்வொரு காசையும் சேமித்தாள். பழைய சேலையுமே அவளுக்கு போதும், ஆனால் மகனின் எதிர்காலம் மட்டும் புதிதாக ஒளிர வேண்டும் என்பதே அவள் ஆசை. கல்லூரி வாயிலில் தேவன் முதல் அடியை வைத்த அந்த நாள் அவனுக்கு கனவின் தொடக்கமாக இருந்தது. ஆனால் கல்விக்கான கட்டணம் ஒரு மலையாக நின்ற போதும், கவலைப்படாதே கண்ணா, நீ நன்றாக படி, உன் படிப்புக்கு நான் இருக்கிறேன் என்று அவள் தைரியம் சொல்லியே அவனை உயரத்துக்கு அனுப்பினாள். காலங்கள் மாறின. தேவன் படித்து ஒரு நல்ல வேலைக்கு வந்தான். அன்று அவன் வெற்றியில் தாயின் ஒவ்வொரு வியர்வை துளியும் ஒழுங்குது. ஆனால் விதி கொடுந்துள்ளதாய் மாறி ஒரு நாள் அந்த தாய் நோயால் படுக்கையில் விழுந்தபோது தேவன் அவள் கைகளை பிடித்துக்கொண்டு, அம்மா, நீ எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்று கண்ணீர் சிந்த, அவள் மெலிந்த சிரிப்போடு, நீ நல்ல நிலைக்கு வந்ததே என் வாழ்க்கையின் முழு பலன் கண்ணா என்று சொன்ன அந்த நொடியில் தேவன் தன் உலகை இழந்தான். அவளை இறுக்கி அணைத்து அந்த இறுதி நொடியில்தான் அவன் உணர்ந்தான், இந்த உலகில் ஒரு தாய் தன் மகனுக்காக உயிரையே அர்ப்பணிப்பவள் என்பதை. இன்று அந்த ஏழை குடிசையில் பிறந்த தேவன் ஒரு உயரத்தில் நிற்கிறான். ஆனால் அவன் காலடியில் என்றும் விழுந்து கொண்டே இருப்பது அந்த தாயின் தியாக நினைவுகள்தான். தாயின் தியாகம் என்றும் அழியாதது. அம்மாவில் பாசம் உள்ளவர்கள் சேனலினை SUBSCRIBE பண்ணுங்க.